Hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான
ஐயா, இப்போ மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் வந்து அதாவது பதினாலு கிராம மக்கள் வந்து தேர்தல் புறக்கணிக்கும் போராட்டம் மற்றும் ரேஷன் கார்டை ஒப்படைக்கும் போராட்டம்னு சொல்லி ஒரு போஸ்டர் ஒட்டிருக்கீங்க இந்த ரெட்டக்குளம் கால்வாய் திட்டத்துக்காக.
ஆமாம்
இது வந்து எந்த மாதிரியான, இதுக்கு முன்னாடி மனு எதுவும் கொடுத்துருக்கீங்களா? இது வந்து எத்தனை வருஷ போராட்டம் உங்கள் போராட்டம்? இதனால வந்து எத்தனை கிராம மக்கள் பயன்பெறுவாங்க, எவ்வளோ விவசாயிகள் பயன்பெறுவாங்க? இந்த ரெட்டக்குளம் கால்வாய் திட்டம் என்பது எந்த மாதிரியான ஒரு திட்டம் ஐயா?
ஐயா, நாங்கள் தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாய சங்கத்தில் மாநில துணைத் தலைவர் ஐயா, என் பேர் கண்ணையா.
சரி,
ஐயா, இங்கே ரெட்டைக்குளம் கால்வாய் திட்டம் வந்து அறுபது ஆண்டு காலமாக இதனுடைய கோரிக்கை.
ஓகே,
இது ஐயா காமராஜர் ஐயா காலத்தில் இது அடிக்கல் நட்டப்பட்டு அதை கிடப்பில் போட கிடக்கு கிடப்பில் இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க.
சரி.
அதனால் இப்போ இது வந்து நம்ம தமிழக அரசு இதை வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கும்னு நாங்கள் வந்து பல தடவை மனு கொடுத்துருக்கோம்.
ஆ,
கடந்த ஆட்சியிலையும் மனு கொடுத்துருக்கோம், இந்த ஆட்சியிலையும் மனு கொடுத்துருக்கோம், தலைமைச் செயலகத்திலையும் போய் மனு கொடுத்துருக்கோம்.
ம், சரி.
நாங்கள் இதை ஒரு மீட்பு குழுவாக, ரெட்டைக்குளம் மீட்பு குழுன்னு ஒரு குழு அமைச்சிருக்கோம் ஐயா.
சரி.
விவசாய சங்கம் அடுத்து ஒரு ரெட்டைக்குளம் கால்வாய் திட்ட மீட்பு குழுன்னு ஒன்று அமைத்து அமைப்பு வச்சு நாங்கள் அதில் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம்.
சரி.
அந்த செயல்பாடுகள் வந்து இப்போ நாங்கள் பல தடவை மா மாவட்ட ஆட்சித்தலைவர், தலைமைச் செயலகம்.
சென்னை கொளத்தூர் சட்டமன்ற
நடைபெறுகிறது. தமிழக.